தனக்கென ஒரு வழிவகுத்து என்னோட வழி தனி வழி அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே போல இவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், மத்தவங்களை போற்றி மதித்து நடக்கிறது, இந்த உயர்ந்த சிந்தனை கொண்டது, இந்த மாதிரியான நிறைய நல்ல குணங்கள் கும்பராசி அன்பர்கள்கிட்ட இருக்கும். அதுவும் சுதந்திரமான போக்கு கொண்ட நபர்களா நீங்க இருப்பீங்க. அதே போல சாஸ்திர சம்பிரதாயத்தை மதித்து போற்றி நடக்கக்கூடியவங்க நீங்க. சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவங்களாகவும் ஏழைகள் மற்றும் ஆதரவற்றவங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய நபர்களாகவும் கும்பராசி அன்பர்கள் இருப்பீங்க. நம்ம தினமும் பாக்குற ராசி பலன்ல 11வதா வரக்கூடியது இந்த கும்பராசி. அதே போல சனி பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த ராசி. இந்த ராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே எப்பொழுதுமே உங்களுக்கு ஏதாவது தொய்வு நிலை வரும் பொழுதோ மன கஷ்டம் வரும் பொழுதோ எல்லா விஷயத்தையுமே தைரியமா செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. ஆனா சூழ்நிலை எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அந்த மாதிரியான கஷ்டங்கள் வரும் பொழுது அந்த கஷ்டத்திலிருந்து நீங்க மீண்டு வர என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை, ஆற்றல், தைரியம் பிறக்க சிவபெருமான் கும்பராசி அன்பர்களுக்கு உறுதுணையா இருப்பார். சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிறக்கம் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும் சனிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்வதன் மூலம். கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணற்ற நல்ல குணங்கள், சிறப்பான குணங்கள். ஆனாலும் உங்களோட வாழ்க்கையில நீங்க படுறது என்னமோ நிறைய கஷ்டமா தான் இருக்கும். கடந்த ஒரு 2.5 வருஷமா உங்களோட வாழ்க்கையில பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. ஆனா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிற பலன்கள் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்படும் வகையில அமையும் உங்களோட வாழ்க்கையே. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீருமா தீராதா அப்படிங்கிற ஒரு பெரிய கவலையில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் அதன் மாற்றங்கள், அதனால் உருவாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறத நம்ம தெளிவா இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க கும்பராசி அன்பர்களா இருந்தா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கறத பதிவு செய்யுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஏற்ற பலன்களும் இதுல சொல்லியிருக்கோம். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி. நீங்க எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கும்பராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எளியவருக்கு எளியவராய் பழகக்கூடியவங்க. அதே போல ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே இவங்க வந்துட்டு அவங்க செய்யற செயல் சரிதான் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சுட்டா யாருக்காகவும் எதற்காகவும் பின்வாங்கவும் மாட்டாங்க. அந்த செயல்களை சிறப்பா செஞ்சு முடிச்சாதான் அவங்களுக்கு ஒரு நிம்மதியே வரும். நவீன உலகத்திற்கு ஏற்ப அவங்கள மாத்திக் கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எல்லாரு கூடயுமே இணைந்து பணியாற்றக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப அவங்களோட புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள்.
இந்த கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருட புத்தாண்டின் சித்திரை மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களோட ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போறார். இதனால ஜென்ம சனியின் ஆதிக்கம் இப்ப உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்குது இல்லையா? இதுல வந்துட்டு ரெண்டுல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இருந்து மாதம் தொடங்குறதுனால உங்களுக்கு அவ்வப்போது மனக்குழப்பங்கள் வரலாம். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொஞ்சம் கிடைக்க தாமதமாகும். எந்த செயலையுமே நினைச்சுடன் செய்ய முடியாது. அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழில சின்ன சின்ன இடையூறுகள் வரும். தொகை வருவதிலும் தாமதம் வரலாம். இது தவிர்ப்ப எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டா சிறப்பான யோகத்தையும் பெற முடியும். அதே போல சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்குமே குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்களுக்கு நடக்க போகுது. உங்களோட ராசிக்கு சுகாதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான், தன லாபாதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். இவங்களுடைய பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான காலகட்டம். மாத தொடக்கத்துல ஏற்படும் கஷ்டங்களுமே இந்த சமயத்துல உங்களை விட்டு நீங்கிடும். அப்பொழுது வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், புது முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் கூடுதல் லாபம் வரும். சம்பள உயர்வின் காரணமா புதிய வேலைக்கு விண்ணப்பத்தவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே நீங்க இந்த காலகட்டத்துல வாங்கி மகிழ்ச்சி அடைய முடியும். அதுவும் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தீரக்கூடிய யோகம். வரக்கூடிய செயல்களிலே முயற்சிகள் போட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். அதுவும் சித்திரை 13ஆம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்யும் பொழுது, ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்க எல்லா விஷயத்திலையுமே ரொம்பவும் கவனத்தோட செயல்பட வேண்டிய நேரம். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யணும். அப்படி செய்ய முடியாத மாதிரியான வாய்ப்புகள் வரும். நண்பர்கள் கூட பகையா மாறிடுவாங்க. சின்ன காரியத்திற்கு கூட அதிக அலைச்சல் வரலாம். அதனால என்ன பேசுறோம் அப்படிங்கறத தெளிவா பேசுங்க. உங்களோட நண்பர்கள் கிட்ட இவங்க நம்மளோட நண்பர்கள் தானே, என்ன சொன்னா கேட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லி சகஜமா ஏதாவது சொல்லிடாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பொருளாதார ரீதியா உங்களுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அது வராம நீங்க பாத்துக்கணும். ராகு கேது பரிகாரம் செய்வதுமே சிறப்பு தாங்க உங்களுக்கு இந்த சமயத்துல. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க இது ஒரு சிறந்த வழிபாடுதான். சித்திரை 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் செல்லும் பொழுது அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குறாங்க. இந்த 17ஆம் தேதிக்கு ஒரு நல்ல ஒரு யோகம் வரும் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் சூரியனோடு சேரும் பொழுது பிள்ளைகள் வழியில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். அவங்களோட கல்யாண முயற்சிகள் கைகூடும். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இருந்த தடைகள் காணாமல் போகும். உடன்பிறப்புகளின் வழியே நன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். வாகன யோகம் உண்டாகும். பயணங்களால் பலன் உண்டாகும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த கடுமையான சூழ்நிலையுமே அவ்வப்போது வரும். எல்லாமே ஃபேஸ் பண்ணி நீங்க வெளிவர மாதிரியான சூழ்நிலை தான். இந்த காலகட்டம் வரும்பொழுது கூட தெய்வ வழிபாடு குடும்பத்தோடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பான யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இது வரைக்கும் பொருளாதார ரீதியா ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வருது இல்லையா? அது மென்மேலும் அதிகரிக்கவும் நல்ல பயன்கள் உங்களை வந்தடையவும் நீங்க குல தெய்வ வழிபாடு செய்யுங்க குடும்பத்தோட. அதுவும் ஏதாவது பிரார்த்தனை ஏதாவது இருந்தா அதையும் நிறைவேற்றிட்டு வாங்க. கூடுதலான சிறப்பான பலன்களும் உங்களுக்கு உண்டாகும். சித்திரை 28 மிதுன ராசிக்கு குரு செல்லும் பொழுது அவரோட பார்வை பலத்தால் உங்களோட ராசியை புனிதம் அடையுதுன்னு சொல்லலாம். இதன் மூலம் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தம் வரும். இல்லத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இடம், பூமி சேர்க்கை, வீடு கட்டுறது இதுல போன்ற விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெற்றோர் வழி உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும், விரிசல் அகலும். அவங்களோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வளத்தையும் பெருக்கி கொடுக்கும். இந்த சமயத்துல வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல திருமண முயற்சி கைகூடும், நல்ல வரன்கள் கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்குமே புதிய வாய்ப்புகள் பலவும் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். கலைஞர்களுக்குமே உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றிகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல அதிகமா கவனம் தேவைப்படுது. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தியா இருக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நீங்க யாரு ஒருத்தரையுமே கண்மூடித்தனமா பண விஷயத்துல நம்பாமல் இருக்கிறது நல்லது. அப்படி நம்பி பணத்தை ஒப்படைச்சீங்கன்னா அதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனை தவிர்க்க கூடுமானவரை ஜாக்கிரதையா இருங்க. எந்த ஒரு செயலையுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு செயல்படுத்துங்க. அதே போல கொஞ்சம் இந்த வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது கவனமா வார்த்தைகளை பிரயோகம் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு உங்களால் வெளிவர முடியும். மேலும் உங்களுக்கு ஜோதிட கலையின்படி பொது விதியின்படி ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, ஜென்ம ராசியில சனியும் ராகுவும் இருக்கிறதுனால இரு வீரியம் நிறைந்த கிரகங்களின் கூட்டு சேர்க்கை அதிக அலைச்சல்களையும் உழைப்பையும் வெளியூர் பயணங்களையும் ஏற்படுத்தும். அதனால அசதியும் சோர்வும் கொஞ்சம் உடலை வருத்தும். நவகிரக வழிபாடுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். முன்பு சொன்னது போல சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு உன்னத வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர். நீங்க கேட்கிற நல்ல விஷயங்களை உடனே கொடுக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய வழிபாடும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து செஞ்சுவாங்க, நன்மை உண்டாகும் உங்களுக்கு. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்துல இருக்கவங்க யாராவது கும்பராசி நண்பர்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை.